அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கோணியம்மனை வேண்டி பிரச்சாரத்தை தொடங்குகிறேன், நான் வந்து ஜெயிக்கணும்னு விரும்பலை அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்தில் இருந்த எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அதிர்ச்சியில் பார்த்துட்டாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை நேராக போய் ஃபோனில் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்துக்கிட்டு செய்கிறீங்க, காங்கிரஸ் கட்சியில் விலகலை, ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லியிருக்கலாம். மதிமுக விவகாரத்தில் எப்படி வைகோ தவறான முடிவெடுத்து செயல்பட்டு கொண்டிருந்தாரோ அதை விட மோசமான முடிவை அவர் மகன் எடுப்பார் போல் தெரியுது. அப்போ மதிமுக என்ன மாதிரி முடிவு எடுக்கணும், என்ன மாதிரி திட்டம் திட்டணும்? ஒரு எம்பி ஜெயிக்கணும், ஒரு எம்பியாக ஜெயிக்கணும். அதுக்கு சின்ன முக்கியம் இல்லைன்னு சொல்கிறவருக்கு எந்த சின்னமாக இருந்தா என்ன? இந்தியாவில் சனாதனத்தையும் பாஜகவும் எதிர்க்கிற ஒரே சக்தி திருமா. திமுக விட அதிகமாக எதிர்க்கிறார், அதிகமாக பேசுகிறார். திமுக கூட ஜெயிக்கலாம், திருமா ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்படியான விதையை விதைத்து விட்டார், ஆசையை விதைத்து விட்டார். சீட்டு யாருக்காக கிடைக்கிட்டோம், நயினார் செலவு பண்ண போறாரு. இப்படிப்பட்ட ஒரு ஆசையில் இருப்பதாக தகவல். இந்த விவகாரத்தால் நயினார் என்ன பண்ணுறாரு, நான் வெற்றி உறுதிங்கிறாரு. அதை நம்பி ஸோ இதெல்லாம் திமுக தலைமைக்கும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க, அதிமுக தலைமைக்கும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரி செலவு செய்யாமல் விட்டு விட்டால் ஓட்டு வங்கி ரொம்ப குறையும், அப்புறம் அசிங்கமாக இருக்கும்.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கோயமுத்தூரில் போட்டியிடுற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்னைக்கு கோயமுத்தூர்லேருந்து புறப்பட்டு மற்ற தொகுதிகளுக்கெல்லாம் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறாருன்றாங்க. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு பொறுப்பாளர் போட்டு கிளம்புறாரு அப்படின்றாங்க. ஸோ அந்த பணிகள் எப்படி இருக்குது, வெற்றி வாய்ப்பு அவருக்கு எப்படி இருக்குது, எந்த நம்பிக்கையாக கிளம்புறாரு மற்ற தொகுதிகளுக்கு?
பாஜகவுடைய பிரச்சாரமே ஃபுல்லாக ஊடகங்களை நம்பி தான் இருக்குது. அது மாதிரி தேவையான அளவுக்கு பிரச்சாரம் யாரெல்லாம் செய்யணும்னு சொல்லி ஒரு பொறுப்பாளரை போட்டதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் செய்த அந்த பணிகளில் என்ன கமெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபாய் செலவு செய்ய மாட்டேன்னு சொன்னார். அதுக்கு ஒரு ரிவர்ஸ் கமெண்ட் வந்தது. அதுக்கு எடப்பாடிக்கு கமெண்ட் அடித்தார், நான் சொல்கிறது அவருக்கு புரியலன்னாரு. இதை விட அந்த ஊரில் ஒரு கோயில், கோணியம்மன் கோயில், அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு அவர் பேட்டி கொடுக்குறார். இந்த ஊர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருப்பதற்காக கோணியம்மனை வேண்டி பிரச்சாரத்தை தொடங்குகிறேன், நான் வந்து ஜெயிக்கணும்னு விரும்பலை அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்தில் இருந்த எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அதிர்ச்சியில் பார்த்துட்டாங்க, என்ன இப்படிலாம் பேசுகிறாருன்னு. அதாவது தேர்தலுக்கு முன்பு என்ன சொன்னார்னா, நான் தேர்தலில் போட்டியிட போவதில்லைன்னு சொன்னார். அடுத்து நான் ஜெயிக்க விரும்பலைங்கிறார். கோயம்புத்தூர் மக்களுக்கு கோணியம்மன் வந்து நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்கன்றாரு. அதாவது இதெல்லாம் பார்த்தா எப்படி எனக்கு தோணுதுன்னா, மணிரத்னம் படத்தில் அலைப்பாயுதுன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் நடிகர் மாதவன் ஷாலினி கிட்ட லவ் ப்ரொப்போஸ் பண்ணுவார். ஒரு அருமையான காட்சி அது. இன்றைக்கும் வந்து எல்லா திரைப்பட துறையினர் எல்லோரும் சிலாகிக்கிற ஒரு காட்சி அது. அது ட்ரெயினில் போயிட்டே இருக்கும்போது மாதவன் நோட் புக் எடுத்து பேரை பார்த்துட்டு, ஷாலினி பேர் சக்தி, சக்தி நீ அழகாக இருக்குன்னு நினைக்கல, நான் உன்னை விரும்பலை, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார் மாதவன். அந்த மாதிரி இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் தேர்தலில் போட்டியிட விரும்பலை, நான் ஜெயிக்க விரும்பலை அப்படிலாம் சொல்கிறார். இதெல்லாம் போட்டு இணையதளத்தில் ட்வீட் பண்ணுறாங்க. இப்படி அலைபாயுதே மாதவனும் கோவை அண்ணாமலையும் போட்டு ஒரு ட்ரெண்டிங் ஓடிட்டுருக்கு. என்னென்னா, அவர் ஜெயிக்க போகிறாரா இல்லையான்றது வேற, நம்ம அதை மக்கள் முடிவு பண்ண போகிறாங்க. இத்தனை ஆண்டுகள், கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் பாஜக ஆட்சி, கோயம்புத்தூர் மக்கள் வந்து பாஜக ஆட்சி நல்லா இருக்காங்களா இல்லையா, இதுதான் கேள்வி. இவர் திடீர்னு இன்னைக்கு கோயம்புத்தூரில் போட்டியிட வந்து இத்தனை நாட்களாக கோணியம்மன் கோயிலை வந்து பிரார்த்திக்காத அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, கோயம்புத்தூர் மக்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்னு. அதாவது இப்போ 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் கோயம்புத்தூர் மக்கள் எப்படி இருந்தாங்க, எனக்கே வந்து கேட்டிங்களா, வேண்டிக்கிட்டீங்களா? அதாவது என்ன சொல்கிறதுன்னா, கோயம்புத்தூர் மக்கள் என்ன வேண்டுவார்கள் இந்த திரைப்பட காட்சியெல்லாம் போட்ட பிறகு அவர் ஆசைப்பட்டதை கோயம்புத்தூர் மக்கள் நிறைவேற்றுவார்கள். இதெல்லாம் நடக்கவே நடக்காது. கோணியம்மன் எப்படி அருள் புரிவார் என்றால், அண்ணாமலை வெற்றி பெற செய்யாமல் கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்கும்படி பார்த்து கொள்வார்கள். இப்படி போயிட்டுருக்கு. ஏதோ ஒரு வேகத்தில் அவர் வந்து எல்லாத்தையும் பேசி கொண்டிருக்கிறார். நம்ம ஏற்கனவே 2 டிகிரி, இந்த ஒன்றே போதும் கோயம்புத்தூர் மக்களுக்கு. திராவிட ஆட்சியில் 2 டிகிரி டெம்பரேச்சர் கோயம்புத்தூருக்கு ஏற்றி வச்சது. மக்கள் வந்து இதையே வந்து சிலாகிக்கிறார்கள். எனக்கு என்னவோ அண்ணாமலை ஒரு துணிச்சலாக முடிவெடுத்திருக்கிறார். நான் தமிழ்நாடு ஃபுல்லாக போய் பிரச்சாரம் பண்ணுறேன், ஒவ்வொரு தொகுதிக்கும் சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு ஒரு போட்டு நீங்கள் பார்த்துங்கன்னு. பட் அவங்களுக்குலாம் என்ன பயம்னா, செலவுக்கு பணம் வராது, ஆனால் நம்ம வந்து உணர்ச்சி பூர்வமாக போய் பிரச்சாரம் பண்ண போகிறோம், கேட்டால் வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்லேயே போதும், அவ்வளோ அளவுக்கு நமக்கு ரீச் ஆயிருக்குன்றாரு. நிச்சயமாக ஒரு சவாலான ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்.
இப்போ நெல்லையில் காங்கிரஸ் கோஷ்டி பூசல் பயங்கரமாக வெடிச்சிருக்கு சார். முன்னாள் எம்பி ஒருத்தர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. எப்படி இருக்கும் அங்கே?
இல்லை, ஏற்கனவே எம்பியாக இருந்த ராமசுப்பு அவர் வந்து ஒரு வருத்தம், அவர் சீட்டு கேட்டார், சீட்டு கொடுக்கல. ரொம்ப குழப்பத்திற்கிடையே காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புருஸ் அறிவிக்கப்பட்டவுடன் ரொம்ப அப்செட்டில் இருந்தார். வந்து நான் கான்ட்ராவர்சியான ஒரு காங்கிரஸ் எம்பி அவர் ராமசுப்பு. அவர் போய் வந்து எவ்வளோ தொடர்ச்சியாக முயற்சி செய்து நமக்கு கிடைக்கலன்ற கோபத்தில் போய் நேற்று கடைசி நாள் மனு தாக்கல் செய்கிறார். தெரிந்தவுடன் நேற்று இரவு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை நேராக போய் ஃபோனில் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்துக்கிட்டு செய்கிறீங்க, காங்கிரஸ் கட்சியில் விலகலை, ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி போட்டியிட போகிறேன் அப்படின்னு. நீங்கள் வந்து இல்லையே நான் சொன்னேனே, யாருமே என்னை கண்டுக்கல, உங்கள் ரேஸ்லேயே உங்கள் பேர் இல்லைங்க, இந்த ரேஸில் உங்கள் பேர் இருந்து யாராவது கேளுங்க, ரேஸில் இந்த பேர் உங்கள் பேர் இல்லை, யாருக்காச்சும் ஒருத்தர் இப்படி உங்கள் பேரை சொன்னாங்கன்னு சொல்லுங்க, நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ragulgandhi ஆஃபீஸில் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் டீல் பண்ணால் அவசியம் வச்சிடாதுங்க, ஃபோனை கனெக்ட் பண்ணுறேன்ருக்கார். இல்லை இல்லை நீங்கள் அவ்வளோ ஏன் இவ்வளோ ப்ரெஷர் பண்ணுறீங்க, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கார், உறுதிமொழி கொடுத்துருக்கிறார். எனக்கு சட்டமன்ற தேர்தலில் எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் வந்து ரொம்ப காலமாக காங்கிரஸ் கட்சியில் ஒதுக்கப்பட்டது போல் உணர்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக நான் வந்து உங்களுக்காக ஃபைட் பண்ணுறேன், இந்த முறை தயவுசெய்து வாபஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாபஸ் வாங்க அறிவித்திருக்கார். அந்த கோஷ்டி பூசல் முடிவுக்கு வந்திருக்கிறது.
சார், மதிமுக விடுதலை சிறுத்தைகள் இந்த ரெண்டு கட்சிக்கும் சின்னம் இல்லை. இப்போ திமுக கூட்டணியில் மதிமுக 1, விடுதலை சிறுத்தைகள் 2 இடத்துல போட்டிடுறாங்க. இப்போ இந்த 3 இடங்களில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
இல்லை, வெற்றி வாய்ப்பு திமுக கூட்டணிக்கு நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால்
சின்னம் இல்லைன்றதுனால.
அந்த சின்னம் வந்து போய் கொண்டு போய் சேர்ப்பதில் இருக்கிற சிக்கல்கள் இருக்குது. அதாவது டிஜிட்டல் உலகம் போய் சேர்த்துடலான்னு சொல்கிறாரு. துரை வைகோ கூட சொல்கிறார், சின்னம் பெருசு இல்லை அப்படிங்கிறார். சின்னம் போய் பெருசு இல்லைங்க, அதை போய் எங்கே பெருசாக பேசுறீங்கன்னு ரிப்போர்ட்டுக்கிட்ட தொடர்ந்து சொல்கிறேன். சின்னம் பெருசு இல்லைன்னு சொல்கிறவருக்கு ஏன் உதவி சொல்லி நிற்க வேண்டியதானே? அந்த கேள்வி எழுமா இல்லையா? அதாவது எந்த சின்னமாக இருந்தாலும் 2 நாட்கள் சேர்த்து விட முடியும் என்று நம்புகிறார். அப்போது உங்களுக்கு வந்து பம்பரம் சின்னம் கிடைப்பதில் வாய்ப்பில்லை. பாஜக கண்டிப்பாக சதி செய்கிறது, இதை விட திருமாவுக்கு அதிகமாக சதி செய்கிறது நான் சொல்கிறேன். ஆனால் இந்த மதிமுக விவகாரத்தில் எப்படி வைகோ தவறான முடிவெடுத்து செயல்பட்டு கொண்டிருந்தாரோ அதை விட மோசமான முடிவை அவர் மகன் எடுப்பார் போல் தெரிகிறது. அதாவது 2006ஆம் ஆண்டு அதிமுக திமுகவுக்கு கடுமையான போட்டி, திமுகவுடைய மைனாரிட்டி கவர்மெண்ட்டுன்னு ஜெயலலிதா அவர்கள் கடுமையாக பிரச்சாரம் பண்ண நேரம் அது ஆட்சி வந்த பிறகு. அது என்னென்னா, வைகோ வந்து அந்த கூட்டணிக்கு வருவார் என்று கலைஞர் காத்திருக்கிறார். திருச்சியில் மாநாடு 2006. இவர் வந்து அன்று காலை 11 மணிக்கு அங்கே திருச்சியில் போய் கூட்டத்தில் கலந்துக்கணும். இங்கேருந்து கிளம்பணும், 7:30 8 மணிக்கு கிளம்பணும். ஆனால் வண்டி போயஸ் கார்டனுக்கு போயிடுச்சு.
வைகோ. திமுக 21 இடங்கள் கொடுத்தார். அந்த ஒரு தொகுதி ஏதோ கேட்ட தொகுதி கொண்டு வந்து கோச்சிக்கிட்டு வெளியே போன மாதிரி அன்றைக்கு மட்டும் திமுக இருந்திருந்தால் 15 இடமே ஜெயிச்சிருப்பார். 21ல் திமுகவுக்கு மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் வந்திருக்காது, நல்ல ஆட்சி வந்திருக்கலாம், நல்ல நம்பர் கிடைத்திருக்கலாம், கட்சி வளர்ந்துருக்கும். அன்னைக்கு எடுத்த தவறான முடிவு அடுத்தடுத்து தவறான முடிவாகவே போய் கொண்டிருக்கிறது வைகோவுக்கு. அப்புறம் 2011 ஜெயலலிதா அவர்கள் இவரை கூட்டணிக்கே கூப்பிடல. கடைசியில் ரொம்ப அழுத்தம் கொடுத்த பிறகு 6 இடங்கள் கொடுத்தார். அந்த தேர்தலை புறக்கணித்தார். 2016 இவர் வந்து திமுக கூட்டணிக்கு கூப்பிட்டாங்க, வரமாட்டேன்னு சொல்லி மக்கள் நல கூட்டணி அமைத்தார். அதில் என்ன கொடுமைன்னா, ஸ்டாலின் கார் கதவை திறப்பதற்கு நான் தயாராக இல்லை, ஸ்டாலின் முதலமைச்சராக போனால் நான் வந்து வழி அனுப்ப வேண்டும், வரவேற்க வேண்டுமா, நான் வந்து அவங்க அப்பாவை எதிர்த்தாள், திமுக ஆட்சிக்கு வரவிட மாட்டேன்னு சொல்லி சபதம் போட்ட ஒரு வைகோ. அப்படிப்பட்ட வைகோ எடுத்த முடிவால் அந்த கட்சி என்னாச்சு, இன்னைக்கு ரொம்ப மோசமான நிலைக்கு போச்சு. அப்படிப்பட்ட அந்த வைகோவுக்கு தான் திமுக சார்பில் ராஜ்யசபா எம்பி கொடுத்தார் ஸ்டாலின் அவர்கள். ஸோ இப்படிப்பட்ட அரசியல் சூழலில் நீங்கள் ஒரு சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுக்க வேண்டும். சரியான நேரத்தில் தவறான முடிவு எடுத்தால் இந்த மாதிரி சிக்கல் வரும். இந்த விஷயத்தில் வைகோவுக்கு சளைக்காமல் இவர் எடுப்பாரான்னு தெரில. ஏன்னா ஒரு சின்னம் போட்டிடுங்கனாக்கா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி டேபிளை குத்தி மைக்கை தூக்கி போட்டு செத்தாலும் தனி சின்னங்கிறாரு. இப்போது இந்த இடத்துல அதிமுக உங்களுக்கு வந்து ஈஸியாக டீல் பண்ணி ஜெயிச்சாங்கன்னு என்ன பண்ணுவீங்க? ஒரு எம்பி தொகுதிங்க, இந்தியா முழுமைக்கும் மோடி வரக்கூடாது என்ற கூட்டணியில் இருக்கிற மதிமுக. அப்போ மதிமுக என்ன மாதிரி முடிவு எடுக்கணும், என்ன மாதிரி திட்டம் திட்டணும்? ஒரு எம்பி ஜெயிக்கணும், ஒரு எம்பியாக ஜெயிக்கணும். அதுக்கு சின்ன முக்கியம் இல்லைன்னு சொல்கிறவருக்கு எந்த சின்னமாக இருந்தா என்ன? மிக தவறான முடிவு எடுத்துக்கொண்டிருக்கால் இந்த தனி சின்னம் ரொம்ப சிக்கல். குறிப்பாக திருமா கேட்டீங்க. திருமா வந்து பாஜக எப்படி கருதுதுன்னா முதல் எதிரியாக கருதுகிறது. இந்தியாவில் சனாதனத்தையும் பாஜகவும் எதிர்க்கிற ஒரே சக்தி திருமா. திமுக விட அதிகமாக எதிர்க்கிறார், அதிகமாக பேசுகிறார். திமுக கூட ஜெயிக்கலாம், திருமா ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாஜக. அதனால தான் பாட்டாளி மக்கள் கட்சி சிதம்பரத்தை கேட்கும்போது வேண்டாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஸோ பானை சின்னம் வந்து ஏன் கொடுக்கல? நீங்கள் 2 தொகுதிக்கு மேல் நின்றால் சின்னம்னு சொன்னீங்க மதிமுக கேஸில் கோர்ட்டில். திரும்ப வந்து மகாராஷ்டிரா உள்பட தென் மாநிலங்களில் கிட்டத்தட்ட 30 இடங்கள் நிற்கிறார். உண்மையா இல்லையா? 30 இடங்கள் நிற்கிற ஏன் அந்த கட்சிக்கு நீங்கள் அந்த கேட்ட சின்னம் தரக்கூடாது? அப்போ என்ன அர்த்தம்? வாசனுக்கு சைக்கிள் சின்னம் கிடைக்கிறது, டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னம் கிடைக்கிறது, ஏன் கிடைக்க மாட்டேங்குது? திமுக கூட்டணியில் இருக்கிற மதிமுகக்கும் திருமாவுக்கும் ஏன் கிடைக்கல? விசிகாக்கும். பாஜக எடுக்கிற முடிவு, அதாவது தேர்தல் கமிஷனும் பாஜகவுடைய இன்னொரு அங்கமாகி போய்விட்டது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்படிப்பட்ட சூழலில் திருமாவும் திரும்ப தடுமாறுகிறார். தனிச்சின்னம் வேண்டும் என்பதில் வந்து தப்பு கிடையாது. ஆனால் இந்த தேர்தல் கமிஷன் வைக்கிற சிக்கலான நடைமுறை இருக்குல்ல, நீங்கள் 8% வாங்க வேண்டும், 2 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும், சட்டமன்றத்தில் 6 தொகுதியில் வெற்றி பெற வேண்டும், இதெல்லாம் சொல்லும்போது இப்படி சிக்கலான தருணத்தில் நீங்கள் எப்படி கட்சி நடத்த வேண்டும்? பாஜக என்ன சொல்லுதுன்னா, எங்களுடைய முதல் எதிரி திருமா, அவரை வீழ்த்துவது தான் எங்கள் வேலை. பாருங்கள், சிதம்பரத்தில் பாஜக, விசிக போட்டியில் இன்னொரு இடம் வந்து விழுப்புரம், அந்த விழுப்புரத்துலேயும் பிஎம்கே.
விழுப்புரம்.
இங்கே 2 தொகுதியுமே ரொம்ப சிக்கலான நிலைமையில் விசிகாக இருக்கிறது. என்ன பண்ண போகிறாங்க தெரில. மீதி இருக்கிற நாட்கள் குறைவான நாட்கள், 17ஆம் தேதி 5 மணியோட பிரச்சாரம் முடிய போகிறது. இந்த 16, 17 நாட்களில் சின்னம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு தொகுதியிலும் 15லிருந்து 20 லட்சம் ஓட்டு இருக்குது. இத்தனை மக்கள் மத்தியில் நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பதில் எத்தனை சிக்கல் இருக்கிறது. ஒரு தெளிவான முடிவெடுத்து இறங்கியிருக்க வேண்டும். தவறிவிட்டார்கள்.
நெல்லையில் நயினார் நாகேந்திரனுக்கு கள நிலவரம் எப்படி இருக்குது? அவர் வெற்றி வாய்ப்புக்காக ஏதோ ஒரு நூதனமான வியூகத்தெல்லாம் வகுத்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்களே, என்ன மாதிரி திட்டம் சார் அது?
அதாவது நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்று விட்டார் என்று அறிவிக்காதான் பாக்கி.
அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதியாயிடுச்சு.
அப்படிப்பட்ட தகவல்கள் பரப்பப்படுகிறது நயினார் தரப்புல, பாஜக தரப்புல. அதாவது நெல்லை தொகுதியில் ஏகப்பட்ட சிக்கல். அதிமுக வேட்பாளர் முதலில் அறிவிக்கப்பட்டு சிம்லா முத்து சோழன் அறிவிக்கப்பட்டு மாற்றப்பட்டார், ஜான்சி ராணி என்ற வேட்பாளர். காங்கிரஸில் பெரும் குடுமி பிடி சண்டை. முதல்ல யார்? பீட்டர் அல்போன்ஸ் பேர் அடிப்பட்டது, ரூவி மனோகரன் பேர் அடிப்பட்டது, அப்புறம் பால்ராஜ் பேர் அடிப்பட்டது, அப்புறம் மற்றவங்க பேர்லாம் இந்த சிக்கல் இருக்கும்போது திடீரென்று ராபர்ட் புரூஸ் வந்தார். நல்ல கேண்டிடேட்னு சொல்கிறாங்க காங்கிரஸில், செலவு செய்யக்கூடியவர். ஆனால் அதிமுக வலிமை இல்லாத வேட்பாளர், செலவு செய்யாத வேட்பாளர் என்று சொல்கிறார்கள். பயங்கரமான நிதி நெருக்கடி இருப்பதாக சொல்கிறார்கள். ஸோ பின்னாச்சி ஏடிஎம்கேக்கு செம ஓட்டை அந்த இடத்துல. அங்கே வந்து தங்களுடைய சிபாரிசின் அடிப்படையில் ஒரு வேட்பாளர் இல்லை என்று இசக்கி சுப்பையா ஒதுங்கி கொண்டார், தளவாய் ஒதுங்கி கொண்டார். திசையன் விளையத்தினுடைய பகுதியை சேர்ந்த அதிமுக பொறுப்பில் இருக்கிற ஜான்சி ராணி. அதாவது ஏடிஎம்கே ஈஸியாக டீல் பண்ணிடலாம் நயினார் முடிவு பண்ணிட்டார். ரெண்டாவது திமுக, நான் வெற்றி பெற்று எம்பி ஆனால் நெல்லை டவுன் எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதி காலியாயிடும். திமுகவில் யார் நின்னாலும் நான் செலவு பார்த்துக்கிறேன், 10 கோடி 15 கோடி செலவு, டபுள் ஆகட்டும், 25 30 செலவு பண்ணுறேன்றார். இது திமுக நிர்வாகிகளுக்கு அப்படியே ஏதோ சொர்க்கலோக பூமியில் போய் மிதப்பது போல மிதந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம செலவெல்லாம் நயினார் பார்த்து கொள்வார் என்று. ஸோ இப்படியான விதையை விதைத்து விட்டார், ஆசையை விதைத்து விட்டார். இப்போ திமுக நிர்வாகிகள் சட்டமன்ற தொகுதி காலியாக போகிறது, அதில் யார் போட்டியிட்டு சீட்டு யாருக்காக கிடைக்கிட்டோம், நயினார் செலவு பண்ண போகிறாரு, இப்படிப்பட்ட ஒரு ஆசையில் இருப்பதாக தகவல். இந்த விவகாரத்தால் நயினார் என்ன பண்ணுறாரு, நான் வெற்றி உறுதிங்கிறாரு. அதை நம்பி திமுக ஏதோ ஒதுங்கி கொண்டது போல, அதாவது காங்கிரஸ் கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்வதை விட்டு ஒதுங்கி கொண்டது போல தென்படுகிற சூழல். ஸோ இதெல்லாம் திமுக தலைமைக்கும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க, அதிமுக தலைமைக்கும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி செலவு செய்யாமல் விட்டு விட்டால் ஓட்டு வங்கி ரொம்ப குறையும், அப்புறம் அசிங்கமாக இருக்கும், மூன்றாவது இடத்துக்கு போக போகிறீங்க, அது ரொம்ப மோசமான நிலைக்கு அதிமுக போனால் நமக்கு தான் சிக்கல். தயவு செய்து ஒரு நல்ல பொறுப்பாளரை போடுங்கள், நல்லா செலவு செய்யுங்க. திமுக தலைமைக்கு போயிருக்கிறது. திமுக ஒதுங்கி கொண்டது என்பது இந்த நிமிடம் வரை உண்மை. திமுக தலைமை எப்படி கண்டிக்க போகிறது, திமுக வந்து அந்த நிர்வாகிகள் எப்படி டீல் செய்ய போகிறது தெரியல. ஆனால் நயினார் வெற்றி நிச்சய வெற்றி என்று பரப்பப்படுகிற செய்தி உண்மை. அது உண்மையாக போகிறதா பொய்யாக போகிறதா என்பது திமுக கையில் இருக்குது, காங்கிரஸ் வேட்பாளர் கையில் இருக்குது. காங்கிரஸ் வேட்பாளரும் இந்த மாதிரி திமுக நிர்வாகிகள் தடம் புரண்டு போகிற அந்த காட்சியை பார்த்து கொண்டு சும்மா இருந்தால் கஷ்டம். அவரும் இணைந்து நீங்கள் வேலை பார்க்கலன்னா ராபர்ட் புரூஸ் வெற்றி கனவாகி போய்விடும்.
நன்றிங்க.
நன்றி.